ஓம் சாய்ராம். நம்ம சேனல் சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நாம சாய் சத் சரிதம்ல பதினைந்தாவது அத்தியாயம் பார்க்க போறோம். பார்க்கலாமா? பாபாவினுடைய கோடிக்கணக்கான பக்தர்கள்ல ஒரு பாடகர். அந்த பாடகரின் அசாத்தியமான திறமை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அருமையான குரல்ல அற்புதமான பாடல்களை பாடக்கூடியவர், இசை கச்சேரிகள் செய்யக்கூடியவர். தினம்தோறும் அவருடைய இசை கச்சேரி ஏதாவது ஒரு ஆலயத்துல நடக்கும். அந்த ஆலயமே மக்கள் வெள்ளத்தால பொங்கி வழியும். அந்த அளவுக்கு அவருக்கு ரசிகர்கள் கூட்டம் அவ்வளவு இருந்தது. அதுவும் இல்லாம அவர் வந்து எந்த ஒரு அவருடைய இசை கச்சேரிக்கும் காசு வாங்க மாட்டாரு. இலவசமாக தன்னுடைய இசையை தரக்கூடியவர். இதனால அவருடைய கச்சேரி பார்க்கிறதுக்கு நிறைய பக்தர்கள் வருவாங்க, நிறைய ரசிகர்கள் வருவாங்க. இப்படி அவருடைய வாழ்க்கை நகர்ந்துகிட்டு இருக்கு. அவருடைய பர்சனல் லைஃப் அப்படின்னு பார்க்கும் பொழுது திருமணம் ஆகாதவர், அப்பா அம்மா சின்ன வயசுலேயே தவறிட்டாங்க. அதனால அவரு தான் உண்டு தன்னுடைய இசை கச்சேரி உண்டு அப்படின்னு திருமணம் எல்லாம் செஞ்சுக்காம வாழ்ந்துகிட்டு இருக்காரு. அதனால அவர் தன்னுடைய உணவு ஆகட்டும், தன்னுடைய தினசரி அன்றாட தேவைகள் ஆகட்டும், பெருசா எதையும் வந்து விரும்பி எடுத்துக்க மாட்டாரு. அந்த நேரத்துக்கு எது இருக்கோ அதை சாப்பிடுவார். முக்கியமா அவர் விரும்பி சாப்பிடுறது அப்படின்னு பாத்தீங்கன்னா டீ நிறைய சாப்பிடுவாரு. அது வந்து அவருடைய குரல் வளத்துக்கு கொஞ்சம் நல்லா இருக்கு, இதமா இருக்கு அப்படின்றதால அந்த டீயை வந்து விரும்பி சாப்பிட ஆரம்பிச்சாரு அவரு. இப்படி அவருடைய காலம் போய்கிட்டு இருக்கு. கொஞ்ச நாள்ல இவருடைய இசை கச்சேரிகள் ஒரு சில ஆலயங்கள்ல வந்து திடீர்னு இல்லாம போயிடுச்சு. மக்கள் எல்லாம் ஏமாந்து போயிடுறாங்க. ஏன்னா அவருடைய கச்சேரி இருக்கும்னு நம்பி வருவாங்க, பார்த்தா இவரு இருக்க மாட்டாரு. அப்போ அந்த மக்களுக்கு பெரிய ஏமாற்றம் தானே. கொஞ்ச நாள் பார்த்தாங்க, இவரு தொடர்ந்து ஒரு பத்து பதினைந்து நாள் எந்த ஒரு கச்சேரியும் அட்டன் பண்ணல. உடனே அவருடைய ரசிகர்கள் எல்லாம் இவருடைய வீட்டை தேடி வந்துட்டாங்க. அப்போ அவரை பார்க்கும் பொழுது பாத்தீங்கன்னா அவருடைய ஹெல்த் வந்து ரொம்ப பாதிக்கப்பட்டிருந்தது. அதாவது தன்னுடைய உடல் நலத்துல அக்கறை செலுத்தாமல் இருந்துட்டாரு பாத்தீங்களா. அதனால உடல் ரொம்ப மெலிஞ்சு ரொம்ப டல்லாயிட்டு பாக்குறதுக்கே ரொம்ப அகோரமா ஆயிட்டாரு. அந்த ரசிகர்களால இதை ஏத்துக்கவே முடியல. ஐயா என்னங்க ஐயா இப்படி ஆயிட்டீங்க, நல்லா இருந்தீங்களே, ஏன் என்ன ஆச்சு ஐயா அப்படின்னு கேக்குறாங்க. உடனே அவர் சொல்றாரு, இல்ல கொஞ்ச நாளா உடம்பு சரியில்லை, ஒரு ரெண்டு மூணு நாள்ல சரியாயிடுவேன், ரொம்ப நன்றி அப்படிங்கிறாரு. அந்த ரசிகர்கள் அவரை சும்மா விடல. ஐயா ரொம்ப டல் ஆயிட்டீங்க, உங்களுடைய தோற்றமே வந்து மாறி போச்சு, நீங்க எப்படி இருந்தீங்கன்னு எங்களுக்கு நல்லா தெரியும், உங்களுக்கு வேணா தெரியாம இருக்கலாம், உங்களுடைய ஆரோக்கியத்தின் மேல அக்கறை இல்லாம இருக்கலாம், ஆனா உங்களுடைய இசை கச்சேரியை நாங்க தினமும் கேட்கணும் அப்படின்ற ஆர்வம் எங்களுக்கு இருக்கு. அதனால முன்ன மாதிரி இல்லையா, நீங்க ரொம்ப ஒடுங்கி போயிட்டீங்க, தயவு செஞ்சு ஒரு மருத்துவரை போய் பாருங்க ஐயா அப்படிங்கிறாங்க.
இவரு அதெல்லாம் ஒண்ணும் இல்லப்பா, நான் நல்லா இருக்கேன்ப்பா, கொஞ்ச நாள்ல சரியாயிடும், கொஞ்சம் ரெஸ்ட் இல்லாம பாடிட்டு இருக்கேன்ல அதனாலதான் அப்படின்னு சொல்றாரு. ரசிகர்களுக்கு நம்பிக்கை தர்றாரு இவரு. அப்போ அதுல ஒரு ரசிகர் சொல்றார், ஐயா இங்க நீங்க தனியா இருக்கிறதுக்கு பக்கத்திலேயே பாபா ஆலயம் இருக்கு, அங்க போனீங்கன்னா பாபாவையும் பார்க்கலாம், பாபாவை தரிசனம் பண்ணலாம், பாபாவினுடைய ஆலயத்துல ஒரு ரெண்டு நாள் தங்குனீங்கன்னா உங்களுடைய மனசும் நிம்மதியா இருக்கும், உடலும் நல்ல ஆரோக்கியமாகும், இங்க தனியா இருக்கிறதுக்கு அங்கே போய் இருங்கய்யா அப்படின்னு ரொம்ப அக்கறையோட ரசிகர்கள் சொல்றாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு அவரும் சரி இவ்வளோ தூரம் சொல்றாங்களே நாம போவோம் அப்படின்னு சொல்லிட்டு பாபாவினுடைய ஆலயத்துக்கு போறாரு. போகும் பொழுது பாபா வழக்கம் போல அவருடைய பக்தர்கள் கிட்ட ஏதேதோ பேசிக்கிட்டு இருக்காரு. அப்போ இவர் பாபா அப்படின்னு கூப்பிடுறாரு. உடனே பாபா திரும்பி பாக்குறாரு. அவருக்கு எல்லாமே தெரியுது இல்லையா, யாரு எப்போ வந்து நம்மளை பார்ப்பாங்க அப்படின்னு முன்னாடியே கணிச்சு வச்சிருப்பார் இல்லையா, சித்த புருஷர் இல்லையா, அவருக்கு தெரியாதா? இவரை பார்த்த உடனே அவருக்கு என்ன பிரச்சனைன்னு எல்லாமே தெரிஞ்சு போச்சு. இருந்தாலும் சொல்லுப்பா அப்படின்னு பாபா கேக்குறாரு. உடனே இவரும் சொல்றாரு, தன்னை பற்றி அறிமுகப்படுத்திக்கிறாரு. ஐயா நான் வந்து இந்த மாதிரி கச்சேரிகள் எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கேன், கொஞ்ச நாளா என்னமோ தெரியல, உடம்பு சரியில்லை, சரி உங்களை வந்து பார்க்கலாம் ஆசீர்வாதம் வாங்கலாம்னு வந்தேன் ஐயா, உங்களை எல்லாரும் போய் பார்க்க சொல்றாங்க, அதனாலதான் உங்களை பத்தி கேள்விப்பட்டு நான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்றாரு. உடனே பாபா உன்னுடைய ஆசை என்ன அப்படின்னு கேக்குறாரு. ஒன்னும் பெருசா இல்லையா, நான் இருக்கிற வீடு தள்ளி ஒரு பெரிய ஆலயம் இருக்கு, இப்பதான் கும்பாபிஷேகம் முடிஞ்சது, அந்த கும்பாபிஷேகம் முடிஞ்ச ஆலயத்துல இன்னும் ரெண்டு மூணு மாசத்துல பெரிய இசை கச்சேரி நடக்க போகுது, அந்த கச்சேரியில நானும் பாடணும்னு ஒரு ஆசை, அவ்வளவுதான். அந்த கச்சேரியை நான் நடத்திட்டேன்னா நிம்மதியா போய் சேர்ந்துருவேன், எனக்கு என்ன குழந்தையா குட்டியா, நான் நிம்மதியா போய் சேர்ந்துருவேன், இந்த ஒரு ஆசைதான் யா அப்படிங்கிறாரு. உடனே பாபா புரிஞ்சுக்கிறாரு. சரிப்பா அப்படிங்கிறாரு. இருந்தாலும் அந்த பக்தர் சொல்றாரு, ஐயா இந்த மாதிரி இசை கச்சேரிகளுக்கெல்லாம் நான் காசு கூட வாங்குறது இல்லையா, நான் இலவசமா தான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஏன்னா என்னுடைய கலையை நான் யாருக்கும் விற்க கூடாது இல்லையா, அதனால இலவசமா தான் ஐயா பாடிக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிறாரு இவரு. பாபா சொல்றாரு, தெரியும்பா, உன்னுடைய அந்த சேவை உள்ளம்தான் உன்னை இங்கே கொண்டு வந்து விட்டுருக்கு, அதனால நீ நல்லபடியா அந்த இசை கச்சேரியை உன்னுடைய விருப்பப்படி நீ அங்க நடத்துவ, நிம்மதியா இரு அப்படின்னு பாபா சொல்றாரு. உடனே அவருக்கு சந்தோஷம். சரிங்க ஐயா அப்படின்னு சொல்றாரு. உடனே பாபா சொல்றார், இங்கே ஒரு நாலஞ்சு நாள் இருந்துட்டு உன்னுடைய ஆரோக்கியத்தை பாத்துக்கோ, உனக்கு என்னென்ன பிடிக்குதோ அதை இங்கே செய்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு பாபா வந்து உத்தரவு தர்றாரு.
இந்த நாலஞ்சு நாளும் அந்த பாடகர் பாபாவினுடைய ஆலயத்துல தங்குறாரு. அந்த இடைப்பட்ட நாள்ல, அந்த நாலஞ்சு நாள்ல பாபா அவருடைய மொத்த நடவடிக்கைகளையும் கவனிக்கிறாரு. அப்போ பாபா ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கிறார். என்ன பண்றாரு, என்ன முடிவு எடுக்கிறார் பாபா அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவர் வந்து இன்னும் இந்த ஆலயத்துல இருக்கக்கூடாது அப்படின்னு முடிவெடுக்கிறாரு பாபா. உடனே அந்த பாடகரை கூப்பிடுறாரு. கூப்பிட்டு, சரிப்பா, நீ வந்து ஒரு நாலஞ்சு நாள் ஆயிடுச்சு, இப்போ நீ மறுபடியும் உன்னுடைய இருப்பிடத்துக்கு போயிட்டு உன்னுடைய இசை கச்சேரிகளை நீ அங்க பண்ணிக்கிட்டு இரு, எல்லாம் நல்லபடியா முடியும் அப்படின்னு சொல்றாரு பாபா. உடனே அந்த பாடகருக்கு ஒரு சந்தேகம் வருது. நாம ஏதாவது தப்பு பண்ணிட்டோமோ அப்படின்னு சொல்லிட்டு, பாபா என்ன பாபா என்ன போக சொல்லிட்டீங்களே, நான் ஏதாவது தப்பு பண்ணிட்டேனா, நான் திருத்திக்கிறேன் பாபா, நான் என்ன பண்ணேன் அப்படின்னு கேக்குறாரு அவரு. பாபா சொல்றார், இல்ல உன்னால எனக்கு ஒரு உதவி ஆகணும் அப்படின்றாரு. அந்த பாடகருக்கு ஒண்ணுமே புரியல. பாபா என்னால உதவியா, என்ன பாபா சொல்றீங்க, நான் என்ன உதவி செய்ய முடியும் உங்களுக்கு, சொல்லுங்க செய்யறேன் அப்படின்னு கேக்குறாரு. அப்ப பாபா சொல்றாரு, இங்க உட்கார்ந்து இருக்காங்க பாத்தீங்களா, என்னை நம்பி ஒரு பக்தர்கள் கூட்டம் இங்க உட்கார்ந்துருக்காங்கல்ல, இவங்க என்னை நம்பி உட்கார்ந்துருக்காங்க, இவங்களை நம்பி இவங்க குடும்பம் வீடுகள்ல உட்கார்ந்துருக்காங்க. ஆக இவங்களையும் இவங்க குடும்பத்தையும் காப்பாற்ற வேண்டிய மிகப்பெரிய பொறுப்பு எனக்கு இருக்கு. இதுல பார்த்தேன்னா நான் தினமும் இவங்களுக்கு பிரசாதம் தரேன். அந்த பிரசாதம் அப்படிங்கிறது இங்கே ஷீரடி கிராமத்துல மக்கள் எனக்கு தர்ற மீந்த ரொட்டிகள், சப்பாத்தி, களி உருண்டைகள் இதுதான் இவங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கேன். இவங்களுக்கு நான் சர்க்கரை கொடுக்கணும்னு ஆசைப்படுறேன். உப்பு பலகாரங்கள், உப்பு சம்பந்தப்பட்ட விஷயமாகவே இவங்களுக்கு நான் தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே இருக்கேன். இவங்களுக்கு நான் சர்க்கரை தரணும்னு ஆசைப்படுறேன். அந்த சர்க்கரை உன் மூலமா கிடைச்சா நான் சந்தோஷப்படுவேன் அப்படின்னு சொல்றாரு பாபா. அப்போ அந்த பாடகர் சொல்றாரு, அவ்வளவுதானே பாபா, உங்களுக்கு சர்க்கரை வேணும் அவ்வளவுதானே, நான் ஏற்பாடு பண்றேன் பாபான்னு சொல்றாரு. உடனே பாபா சொல்றார், இதெல்லாம் வந்து நீ ஒரு ரெண்டு மாசத்துல சர்க்கரையை கொண்டு வந்து கொடுக்கணும். அந்த சர்க்கரைய நீ கொண்டு வந்து கொடுத்து அதற்கு பிறகுதான் நீ அந்த இசை கச்சேரியை பண்ணணும் அப்படின்ற அளவுக்கு மிகவும் கண்டிப்பாக பாபா சொல்றாரு. ஒரு சில விஷயத்துல பாபா ரொம்ப கண்டிப்புடன் இருப்பாரு அப்படின்னு நிறைய பக்தர்கள் சொல்லியிருக்காங்க. அப்போ அந்த பாடகர் புரிஞ்சுக்கிறார். சரி பாபா அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு போறாரு. பாபா கிட்ட ஆசீர்வாதம் எல்லாம் வாங்கிட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டாரு. கிளம்பிட்டு வீட்டுல யோசிக்கிறாரு, ஷீரடி கிராமத்துல எவ்வளவோ பக்தர்கள் இருக்காங்க, அவ்வளவு பேரும் அவரை நம்பி அவருடைய காலடியில உட்கார்ந்துருக்காங்க. அத்தனை பேருக்கும் நம்ம மூலமா சர்க்கரை பிரசாதமாக தரணும்னு நினைக்கிறாரு. அப்போ அந்த அளவுக்கு நாம சர்க்கரையை சேகரிக்கணும். எப்படி நாம சேகரிக்க போறோம்? நமக்குன்னு ஒரு நிரந்தரமான வேலையெல்லாம் கிடையாது. நாம இசை கச்சேரியை இலவசமா தான் பண்ணிக்கிட்டு இருக்கோம். எப்படி இந்த சர்க்கரையை நான் சேமிப்பேன் அப்படின்னு யோசிக்க ஆரம்பிச்சிட்டாரு.
யோசனை பண்ணிக்கிட்டே இவர் என்ன பண்றாரு, டீ போடுறாரு. டீ போடும்போது அதுல சர்க்கரை எடுத்து போடும் பொழுது இவருக்கு ஞாபகம் வருது, இந்த மாதிரி சர்க்கரையை போட்டு நாம டீயை குடிக்கிறதை விட டீயை அப்படியே குடிச்சிட்டு இந்த சர்க்கரையை ஒரு டப்பால சேகரிச்சு அதை பாபாவுக்கு கொடுத்தா என்ன அப்படின்னு யோசிக்கிறாரு. அதை செயல்படுத்தவும் தொடங்குறாரு. அதாவது அவர் ஒரு நாளைக்கு எத்தனை டீ சாப்பிட்டாலும் அத்தனை டீயும் சர்க்கரை இல்லாம சாப்பிடுறாரு. சர்க்கரைய தனியா டப்பால சேகரிக்க ஆரம்பிச்சிட்டாரு. பாபா சொன்ன அந்த ஒரு குறிப்பிட்ட அளவு சர்க்கரை சேர்ந்துருச்சு அவர்கிட்ட. அந்த சர்க்கரையை எடுத்துக்கிட்டு பாபா ஆலயத்துக்கு போறாரு. போகும் பொழுது முன்னை விட தெம்பாகவும், முன்னை விட ஆரோக்கியமாகவும், முன்னை விட பொலிவாகவும், மொத்தத்துல ரொம்ப அழகாகவும் ஆயிட்டாரு அந்த பாடகர். பாபாவை பாக்குறதுக்கு போறாரு. பாபாவுக்கு இவர் பார்த்த உடனே ரொம்ப சந்தோஷம். ஏன்னா அவருக்கு தெரியும் இவர் சரி ஆயிடுவார் அப்படின்றது. அதே நம்பிக்கை அவர் சரியாயிட்டாரு. ஆனா சுற்றி இருக்கிற பக்தர்களுக்கு இது புரியல. எப்படி பாபா கொஞ்ச நாள் முன்னாடி இவர் வந்தாரு, ரொம்ப ஒடுங்கி போய் பாக்குறதுக்கு பாவமா இருந்தாரு, அவரால் ஒண்ணுமே முடியல அப்படின்ற மாதிரி இருந்தாரு. இப்ப நல்லா ஆயிட்டாரு பாபா. இங்க வந்த பிறகு என்னாச்சு பாபா, என்ன மாயம் பண்ணீங்கன்னு கேக்குறாங்க. அப்போ பாபா சொல்றாரு, அவர் இங்க வந்தாரு இல்லையா, இங்க வந்து அவருடைய வியாதியின் காரணம் என்ன அப்படின்னு எனக்கு புரிய ஆரம்பிச்சது. வியாதிக்கான மருத்துவம் எப்படி கொடுக்கணும் அப்படின்றது எனக்கு கொஞ்சம் குழப்பமா இருந்தது. அதனாலதான் அவர் இங்க நாலு நாள் தங்க வச்சேன். அந்த நாலு நாள்ல அவரை பாத்தீங்கன்னா நிறைய டீ சாப்பிட ஆரம்பிச்சாரு. பிரச்சனையே அங்கதான் இருந்தது. ஏன்னா அவர் ஒவ்வொரு முறையும் டீ சாப்பிடும் பொழுதும் சர்க்கரையை போட்டு டீ அவர் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாரு. அவருக்கு இருக்கிறதோ சர்க்கரை வியாதி. அந்த சர்க்கரை வியாதிக்கு ஒரு நாளைக்கு பத்து டீ சாப்பிடும் பொழுது பத்து டீயும் சர்க்கரை போட்டு சாப்பிட்டால் அவருடைய உடல் ஆரோக்கியம் என்ன ஆகும்? இது இங்கிருந்து அவர் செஞ்சாருன்னா அவர் கண்டிப்பா அந்த சர்க்கரையை கட்டுப்படுத்தி இருக்க மாட்டாரு. அவருடைய வீட்டுல பண்ணும் பொழுது அது அவருக்கு கரெக்டா இருக்கும் அப்படின்னு நான் நினைச்சேன். அதனாலதான் வந்து அவர் பழகிக்கணும் அப்படின்றதாலதான் நம்ம ஆலயத்துக்கு சர்க்கரையை நான் கேட்டேன். அந்த சர்க்கரையை சேமிக்கிறதுக்கு வேற வழி கிடையாது அவருக்கு. அவருடைய டீ சாப்பிடுறதுல இருந்து தான் சர்க்கரையை நிறுத்தி அவர் எனக்கு தர முடியும், அது எனக்கு தெரியும். அதனாலதான் அவர்கிட்ட நான் சர்க்கரையை கேட்டேன். அவரும் எனக்காக சர்க்கரையை சேமிக்க ஆரம்பிச்சாரு. வெறும் டீயை அவர் குடிச்சாரு. வியாதிகள் அவரை விட்டு போயிடுச்சுன்னு பாபா தெளிவா சொல்லிட்டாரு. எல்லாருக்கும் ஒரே சந்தோஷம், ஆச்சரியம். ஏன்னா பாபா வந்து பார்வையால பார்த்தே ஒருத்தருடைய வியாதியை குணப்படுத்தக்கூடிய சித்த புருஷர் பாபா. அவருக்கு தெரிஞ்சது அவருக்கு இருக்கிறது சர்க்கரை வியாதி. இந்த சர்க்கரை வியாதிக்கு அவர் சர்க்கரையை கட்டுப்படுத்தணும் சொன்னா அவர் கண்டிப்பா செய்ய மாட்டாரு. அதுவே நமக்கு வேணும் அப்படின்னு கேட்டா நம்ம மேல இருக்கிற ஒரு அன்பு பக்தி கண்டிப்பா அவர் செய்வார் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில பாபா கேட்டாரு.
அந்த பாடகரும் ரொம்ப மனப்பூர்வமா அதை செஞ்சாரு. சர்க்கரை வியாதியும் கொஞ்சம் கொஞ்சமா கட்டுப்பாட்டுக்கு வந்தது. ஒரு கட்டத்துல அவர் ஆரோக்கியம் ஆயிட்டாரு. அந்த இரண்டு மாத கால அவகாசத்துல தன்னுடைய உடல் நலத்தை தேத்திக்கிட்டாரு. அவருடைய விருப்பப்படி பாபாவின் ஆசீர்வாதத்தோட கும்பாபிஷேகம் நடந்த அந்த ஆலயத்துல அவருடைய கச்சேரியும் நடந்திருக்கு. இதுக்கெல்லாம் மொத்த காரணமும் பாபா. அந்த பாடகருக்கும் புரியுது, பாபா எந்த அளவுக்கு நம்முடைய வாழ்க்கையை திருப்பி கொடுத்து இருக்காரு, நமக்கு இருந்த வியாதியை எப்படி போக்கி இருக்காரு அப்படின்ற பெரிய விஷயம் அப்பதான் அந்த பாடகருக்கு புரிய வருது. அவருக்கு மட்டும் இல்ல, அவரை சுற்றி இருந்த அத்தனை பக்தர்களுக்குமே பாபா சர்க்கரை கேட்ட நாசுக்கான அந்த விஷயம் தெரிய வருது. அந்த பாடகருடைய சர்க்கரை வியாதியை குறைக்கிறதுக்காகத்தான் சர்க்கரை கேட்டார் அப்படின்றது. அதற்கு பிறகு அந்த பாடகருடைய சர்க்கரை வியாதியிலிருந்து வெளியில வந்து அவருடைய சேவைகள் பல ஆண்டுகள் தொடர்ந்ததாக சாய் சத் சரிதம்ல சொல்லப்பட்டிருக்கு. இதுதான் சாய் சத் சரிதம் பதினைந்தாவது அத்தியாயம். உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். ஜெய் சாய்ராம்.